என் அருளால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழப்போகிறாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதிராஜனாக ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய் குழந்தையே. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிட்டது கிடையாது. உன் விரதத்தை நான் ஏற்றுக்கொள்வேனா என்ற சந்தேகம் சிறிதும் இல்லாமல் உன் விரதத்தை நீ தொடர்ந்து செய் குழந்தையே. உன்னுடைய இந்த விரதம் நிச்சயமாக உனக்கு பலன் தரும். விரத காலத்தில் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு என் நாமத்தை ஜபித்து கொண்டு இரு. உனக்குள் என்னுடைய சக்தி வந்து சேரும். நீ எதற்காக விரதம் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அது உன்னை விரைவில் வந்து சேரும். உடலும் மனதையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு என் நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் எப்போதுமே முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் மிகவும் யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கிக் கொண்டு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை நீ இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே குழந்தையே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும். என் குழந்தை எப்படி என்று எனக்கு தெரியும். நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு உன் அன்னையான நான் நிச்சயம் புரிய வைப்பேன். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதே என்று நினைத்து வருந்தாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனே. அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அளிக்கிறது என்ற ஆத்ம ஞானம் உனக்கு தோன்றினால் அவற்றை பற்றி நீ கவலைப்பட மாட்டாய். உன்னிடம் நான் கேட்பது உன் தன்னிகரில்லாத அன்பை மட்டும்தான். உன் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனோடு உலாவ விடுகிறது. நீங்கள் அனைவருமே என் கண்ணின் மணியான கண்மணிகள். உங்களில் யார் கண்ணில் நீர் திரண்டாலும் அது என்னுடைய இதயத்தை சுக்கு நூறாக்கி விடுகிறது. நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டித்தான் இரவும் பகலும் இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டுள்ளேன். எந்த தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தை வீழ்வதை விரும்ப மாட்டார்கள். தலை நிமிர்ந்து வாழ்வதைத்தான் விரும்புவார்கள். நான் உங்களின் அன்னையும் தாயுமானவளும் அல்லவா? நீங்கள் தாழ்ந்து போனால் அது எனக்குத்தானே அவமானம். என்னுடைய பிள்ளைகள் செல்லா காசாக நிற்கிறார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் நீ எதற்கும் கலங்காதே. தைரியத்தோடு முயற்சி செய். உனக்கு நல்லது நடக்க உன் கூடவே இந்த அன்னை நடந்து வருவேன்.
இனி வரும் நாட்களில் உன் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். சுகத்தில் இறைவனுக்கு சம்பந்தமில்லை. துக்கத்தில் இருக்கும்போது உன் இஷ்ட தெய்வம் யாராயிருப்பாரோ அவர் உனக்கு தாங்கும் சக்தியை ரகசியமாக கொடுப்பார். இறைவன் கருணை வடிவானவர். உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் நான் விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தியமைக்கவே நான் இவ்வாறு செய்கிறேன். சேற்றில் கல்லெறிந்தால் கரைப்படுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லையே. அதே போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாய் எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகிறாய். அதனால் கவலை என்னும் சேற்றில் விழாது நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும். எல்லா பிரச்சனையிலும் இருந்தும் நிச்சயம் நீ விடுபடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும் குழந்தையே. உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். உன் பலவீனங்களை உணரும்போது நீ பலசாலியாகிறாய். உன் உடலிலுள்ள குறைகளை உணரும்போது நீ அழகாகிறாய். செய்த தவறுகளிலிருந்து நீ பாடம் படிக்கும்போது ஞானமுள்ளவனாகிறாய். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்து விடாதே. கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேறு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முல்லை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போல இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்க என்பதையும் பல முறை குத்துவதால் வருகின்ற வலி அதை நீக்குவதற்காகவே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என நீ உணர்ந்து கொள். கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். அன்னையே கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பாய். பயப்படாதே, என் பக்தருக்கு துர்க்கதியை நான் எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். எப்படியும் காப்பாற்றி விடுவேன். உனக்கு உதவிக்கு யாருமே இல்லை என்று நினைத்து நீ மனமுடைந்து நிர்கதியாய் நின்றபோது உன் கரங்களை இருக்க பற்றியவள் நான். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் அன்னையான நான் உன்னை கைவிட மாட்டேன். என்றும் நிழலாக இருப்பேன். உன் வாழ்க்கையின் அழகை நீ ரசித்துப்பார். அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் ரம்மியம் உணரும் வர்ணங்கள் கண்டு மகிழ்வாய்.
ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் உள்ளது. வானத்தில் மேகங்களின் கூட்ட பயணிகளை சேர்த்துப்பார், ஒரு ஓவியத்தின் உருவம் உன் கண்முன் வந்து நிற்கும். எதையும் நாம் எடுக்கும் நினைவில்தான் உள்ளது. வாழ்க்கையின் சித்திரமாய் உன் நினைவுகள் இருக்க வேண்டும் என் பிள்ளைக்கு என்ற ஆசை உன் அம்மாவான எனக்கு எப்படி இல்லாமல் இருக்கும்? நான் ஓவியன், நான் உன் அன்னைதான் உன் ஓவியம் என்று ரசி. உன் வாழ்க்கையில் எத்தனை மைல்கள் கடக்க நேர்ந்தாலும் உன்னால் முடியும். ஏனென்றால் காற்றாய், தண்ணீராய், நெருப்பாய், நிலமாய், ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன் இதயத்தின் துடிப்பாய், சுவாசமாய் உன்னை சுற்றி நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என் பிள்ளையான நீ நான் தீட்டுகின்ற ஓவியம். நீ நிச்சயம் பிரகாசிப்பாய். உன்னோடு நான் எப்போதும் வாழ்கிறேன், வாழ்வேன். என் கண்ணின் மணியே, உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. நீ நம்பிக்கை, பொறுமை இழக்காமல் இரு. எல்லாம் சிறிது காலத்தில் மாறும். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து நீ கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. எதையும் நினைத்து நீ பயப்படாதே. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவானாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உனக்கு உதவி புரியும். வாழ்க்கை என்றுமே வாழ்வதற்கு மட்டுமே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அருகிலேயே தான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி உன் அன்னையான நான் செய்வதும் இல்லை. கஷ்ட காலங்களில் தைரியத்தை இழக்காதே. உன்னால் நடக்க முடியாத போது சுமக்க தயாராக உன் அன்னையான நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் வாழ்க்கை பயணம் சுலபமாகும். முடிவும் கண்டிப்பாக இனிமையாகும்.